கல்முனை கிட்டங்கி பாலத்தில் வௌ்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு 73 வயதான ஆணொருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் கல்முனையிலிருந்து அம்பாறை செல்லும் போது கிட்டங்கி பாலத்தை உடர்த்து பாயும் வௌ்ளத்தில் அவர் அடித்துச் செல்லப்பட்டுள்ளார். அம்பாறை நவகிரிய உகன பகுதியைச் சேர்ந்த கே பியசிறி என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரின் சடலம் கல்முனை ஆதார வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கிட்டங்கி பாலத்தினூடாக தொடர்ச்சியாக வெள்ளம் பாய்வதினால் அந்த வீதியூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களில் 163 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வீடுகளில் தங்கியுள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையத்தின் மட்டக்களப்பு மாவட்ட உதவி பணிப்பாளர் சண்முகநாதன் இன்பராஜா குறிப்பிட்டுள்ளார். மண்முனை வடக்கு பகுதியில் வீடொன்று முற்றாக சேதமடைந்துள்ளதாகவும் 3 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இதேவேளை கிரான் தொப்பிகல பிரதான வீதி வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் PSM Charles தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக பூலாக்காடு, முருத்தானை, கோராவளி, வடமுனை, ஊத்துச்சேனை, திகிலிவட்டை மற்றும் குடும்பிமலை ஆகிய பகுதிகளில் வசிக்கும் சுமார் 2000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. வெள்ளம் காரணமாக இந்த பிரதேசங்களுக்கான தரை வழிபாதை துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்தும் ஸ்தம்பிதமடைந்துள்ளது.
நாங்க என்னமா நாங்க அங்கால போய் தட்டுற, எத்தனை மைல் தூரம் நாங்க நடந்து போற.
பாலம் எங்களுக்கு எப்படியாவது வேணும். நாங்கள் சரியான கஷ்டப்படுறோம் அப்பா. அச்சானு மடிபட்டு வெள்ளாமை மடிபட்டு சாப்பாடு இல்லை. நாங்கள் சரியான அக்களிப்பட்டு வந்து சேர்த்தோம்னா வெள்ளத்துக்குள்ளே நான் போய்கொண்டிருக்கிறோம், பாதை இல்லை.
கிழக்கு மாகாணத்தில் தொடரும் கடும் மழை காரணமாக 72 பிரதான நீர்த்தேக்கங்களில் 7 நீர்த்தேக்கங்கள் வான் பாய்ந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை குறித்த பகுதிகளில் உள்ள வயல்களும் நீரில் மூழ்கியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் பணிப்பாளர் குறிப்பிட்டார். இதேவேளை திருகோணமலை கந்தளாய் குளம் வான் பாய்வதால் அதனை அண்மித்துள்ள தாழ்நில பகுதிகள் பலவும் வௌ்ளத்தில் மூழ்கியுள்ளன. கந்தளாய் சூரியபுர ஜனரஞ்சன குளமும் வான் பாய்வதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார்.